ஓகே.
ஆக்ஷன். வணக்கம் மக்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சேலம் மாவட்டத்துக்கு திருநெல்வேலியிலேருந்து எதுக்கடா கிளம்பி வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிக் ப்ரோ கூட பிறந்த உடன் பிறந்த அண்ணன் பால்வண்ணன் அவர்களுடைய திருமண நிகழ்வை முன்னிட்டு இளம்பிள்ளையில் அனைத்து பொருட்களும், அதாவது அனைத்து சேலைகளும் வேட்டி சட்டைகளும் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் மைனியோட ரெக்கமெண்டில் வந்தோம். அதே மாதிரி குறைஞ்ச விலையில நிறைந்த தரத்தில் புடவைகள் எடுத்தோம். புடவை பற்றின மற்ற விவரங்களை நம்மளுக்கு இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு தேவையான புடவைகள் எடுத்து வந்த நம்ம அக்கா சொல்லுவாங்க. அக்கா, சேலத்தில் இந்த கடையில் இருக்கிற சிறப்புகளை நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம கடை பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து நம்ம நேரடியாக உற்பத்தி பண்ணுறது என்னென்னா, நம்ம வந்து பட்டு சாரி அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே ரொம்ப ஹை பட்ஜெட்டில் இல்லாமல் மினிமம் வந்து லோ பட்ஜெட் ஒரு 400 ப்ரைஸில் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கடையில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா குவாலிட்டியான ரகமாக கிடைக்கும். நாம் நேரடியாக நாமளே உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து சாஃப்டாக வேணுனாலும் நம்ம தயார் பண்ணி கொடுப்போம். நம்ம இப்போ ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி ஃபேன்சியாகவும் இருக்கும். டிசைன் எல்லாமே நீங்கள் ரொம்ப காஸ்ட்லியாக ஒரு 20,000க்கு மேலே எடுத்தீங்கன்னா எந்த மாதிரி டிசைன்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் தயாரிப்பு இளம்பிள்ளை பட்டு பட்ஜெட்டில் உங்களுக்கு மினிமம் 5,000க்குள்ளாரே எல்லா டிசைனுமே வந்துடும். அதுதான் எங்கள் ஸ்பெஷலு. ரொம்ப காஸ்ட்லியாக விரும்பி இப்படிலாம் டிசைன் இருக்குன்னு எதிர்பார்க்குறவங்க எல்லாமே 5,000க்குள்ளார ஒரு 400 ஸ்டார்டிங்லேருந்தே எடுத்துக்கலாம்.
உதாரணத்துக்கு இப்போ சிவகாசிக்கு போனீங்கன்னா அங்கே எப்படி பட்டாசை மட்டும் உற்பத்தி பண்ணி குட்டி ஜப்பான்னு பேர் வாங்கியிருக்கிறோம், அதே மாதிரி தான் அந்த சேலம் இளம்பிள்ளை. அங்கே திரும்புகிற பக்கம்லாம் பட்டாசு கடை இருக்கிற மாதிரி இங்கே திரும்புகிற பக்கம்லாம் அந்த இளம்பிள்ளையில் துணி கடைகள் தான் இருக்குது. ஒருத்தர் ரோட்டில் நடந்து வந்தால் கூட கார்டு கொடுத்து தம்பி நம்ம குடோனுக்கு வாங்க, குறைஞ்ச விலையில உங்களுக்கு பண்ணி தந்துடலாம் அப்படிங்கிறாங்க. முக்கியமாக போத்தீஸ் அந்த RMKV அந்த மாதிரி கடைகளில் கூட இங்கேருந்து தான் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு இருந்த இடம் கூட இவங்க வாங்கி வச்சு விற்பனை பண்ணுறதுல ஓனாக உற்பத்தி பண்ணுற இடம் அப்படிதானக்கா?
ஆமாங்க.
அந்த தறி வச்சுலாம் பண்ணுறாங்கல்ல சேலை.
ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிட்ட இருக்கிற ஆல் கலெக்ஷன்ஸுமே காட்டன்ல இருந்து பட்டு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா எங்களோட தயாரிப்பு தான். எதுவுமே நாங்கள் வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. பட்டு, ஜரிகை, யான் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே இது பண்ணி நேரடியாக நாங்கள் தறியிலே போட்டு நெய்யறது எல்லாமே.
இந்த சேலைகளை பற்றின விரிச்சு காமிங்கக்கா, ஒரு ரெண்டு சேலையை எடுத்து காமிங்க மக்களுக்கு ஒரு நல்லது.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளம்பிள்ளையில் நம்மளோட கடை நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முகுந்தா சில்க்ஸு. நம்மளதே ஹோல்சேல் குடோன் ஒன்று இருக்குது, செந்தில்நாதன் டெக்ஸ்ன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தா சில்க்ஸு. நீங்கள் இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட் நியர்பை தான் நம்ம கடை இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது சேலையோட சிறப்புனாக்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பட்டு ஜரிகை, ஃபுல்லாக ஹெவியாக இருக்கும்.
ஆ,
நல்லா முகூர்த்த புடவை டைப்பில் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு முந்தி டிசைன் இந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கும். சாரீ ஃபுல் ஒர்க்கு மாதிரி வந்துடும்.
இது விலையை பற்றின விவரம் சொல்லுங்கக்கா நம்ம மக்களுக்கு. மற்ற இடத்துல எப்படி, நம்மளுக்கு எப்படி?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முகூர்த்த பட்டில் இந்த மாதிரி ஹெவி டிசைன் எடுத்தீங்கன்னா மினிமம் ஒரு 10,000 மேலே போட்டிங்கன்னா இந்த மாதிரி ரேஞ்ச், அதாவது இந்த அளவுக்கு ஹெவியாக டிசைன் இருக்கும். இது நம்மளோட இளம்பிள்ளை பட்டு தயாரிப்பில் இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700 அந்த ரேஞ்சில் வரும்.
10,000 ரூபா பட்டு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. அக்கா நீங்கள் கையில் வச்சுருக்காரு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் டிசைன் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். நல்லா கிராண்ட் ஒர்க் மாதிரி வந்திருக்கும்.
ஆ.
மினிமம் இது வந்து நீங்கள் ஒரு பெரிய ஷோரூமில் கடைங்களில் போய் எடுக்கிறீங்கன்னா ஒரு 20,000 25,000 அபோவ் போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக வர மாதிரி கொடுப்பாங்க. இது நம்ம கடையில் இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 வர்த்தபிள் தான்.
சரிங்க.
பெரிய கடைங்களுக்கு போகக்குள்ள உங்களுக்கு இதுலேருந்து 4 மடங்கு ரேட்டு வந்துடும்.
ஆ. நம்ம பகுதிக்கு அதனால குறை.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அதிக லைக் பண்ணி சின்ன பொண்ணுங்கள்லாம் நல்லா ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு டிஷ்யூல டைப்பில் கேட்பாங்க. ஜரிகையிலே நல்லா பிரைட் கலராக இல்லாமல் டபுள் ஷேடாக லைட் கலராக வர மாதிரி. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ரேஞ்சில். இதுலேயே நாங்கள் காட்டுறது சாம்பிள் தான், நிறைய டிசைன் இருக்குது ஒவ்வொன்றிலையுமே.
அது ஆன்லைன்லேயும் போட்டு அனுப்பி விட்ற மாதிரி எல்லாம் இது.
ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து ஹோல்சேலாக சப்ளை பண்ணுறது தான்.
ஆ.
நம்ம டைரெக்டாக ஆன்லைன் எதுவும் பண்ணுறது கிடையாது. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் அப்படின்னா நாங்கள் கொரியர் போட்டு விட்டுருவோம்.
வருதுன்னு சொல்லி.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் நல்லா சைனிங் கிளாத்தாக இருக்கிற மாதிரி மீடியமான ஏஜ் இருக்கிறவங்க, பட்டு வந்து ரொம்ப ஹெவியாக கட்ட முடியாதவங்க எல்லாமே சாஃப்டாக கட்டுவாங்க, ஈஸியாக வேர் பண்ணுற மாதிரி.
ஆ. ம். ம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி வரும். இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டீரியலில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 650 600லேருந்து மேக்ஸிமம் 1600 வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் ப்ரைஸ் நீங்கள் எப்பேற்பட்ட பட்டு எடுத்தீங்கனாலுமே 5000க்குள்ளார தான் வரும். ஸ்டார்டிங்கே நார்மலாக நம்ம ரெகுலராக ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுற மாதிரி, நார்மலாக ஒரு கல்யாண விசேஷத்துக்கு நம்ம கட்டிட்டு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 600 to 800 ரேஞ்சில் எடுத்தாவே நல்லா கிராண்ட் லுக் வரும்.
ஆ.
இருக்கிற மாதிரி வரும்.
ஆ.
இப்போ ஃபேன்சியாக காலேஜ் பொண்ணுங்க மாதிரி ட்ரெண்டிங்காக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த டைப்பில் நல்லாயிருக்கும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 700 அந்த ரேஞ்சில் வரும்.
ம். அது மட்டும் வச்சுருவேன் சரி.
இது வந்து காட்டன்லேயே டெய்லி வேர்க்கு ஸ்டாஃப் யூஸ் பண்ணுற மாதிரி, டீச்சர்ஸு ரெகுலர் யூஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக நீட்டாக இருக்கணும், காட்டனில் ஃபுல் டே கட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த டைப்பில் நல்லாயிருக்கும்.
ஆ. சரி.
இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850 அந்த ரேஞ்ச் வந்துடும்.
அவ்வளோதான். சரிக்கா.
இதுவும் சேம் அதே ப்ரைஸ் தான். இதில் வந்து டிசைன் மட்டும் மாறும். Copper colour border, copper design, silver design அப்படி வரும்.
ஆ.
இதில் வந்து கிளாத் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஃபுல் டேனாலுமே ரெகுலர் யூஸ்க்கு, டெய்லி ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு இது எல்லாமே
ஆ.
உங்க கடை முன்னாடி ரெடியா இருக்கட்டும்.
நல்லாயிருக்கும்.
சரிக்கா. இதுவும் அதே தானே? சரிக்கா, ரொம்ப நன்றி. நம்ம இளம்பிள்ளைக்கு நம்ம மக்கள் வந்து பாருவாங்க.
இது கம்மி ரேட்டுக்கு இது மட்டும் ஒன்று காமிச்சிடலாம்.
கடைசி இந்த ஒரு சரிகை சேலை.
நம்ம சேனலில் நம்ம மக்கள் பார்ப்பாங்க, லோக்கலில் உள்ள மக்கள்.
இது பார்த்தீங்கன்னா பட்டுலேயே நம்மளுக்கு லோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து 400 ப்ரைஸ் வரும். கிளாத்தோட குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். சிம்பிளாக வேர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மகளே, இதான் நம்ம சேலத்து இளம்பிள்ளையில் இருக்கிற முகுந்தா சில்க்ஸோட அக்கா சொன்ன சேலைகளோட வெரைட்டி. இதை பற்றின நிறையா தகவல் உங்களுக்கு தெரியணும்னா அக்காவோடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டுருங்க. கடையோட எண்ணம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி மற்ற சேலைகள் பற்றின விவரங்களை நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் ஆதரவு கொடுங்க. நம்ம ஊர் பகுதிகளில் 2000 3000க்கு விற்கிற சேலைகளை வெறும் 400 ரூவா, 500 ரூவா, 700 ரூவா, 1000 ரூவா, 1500, அதிகபட்சம் 5000த்துக்குள்ளே தான். அதுக்கு மேலே இப்போ எந்த சேலைகளுமே கிடையாது. அங்கே வாங்குற அதே சேலைகள் தான் இங்கே விற்கிறாங்க. ஆனால் அங்கே விலை கூட, ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு இங்கே அந்த எந்த உரியுமே இருக்காது. நம்ம இன்றைக்கி அங்கே தான் வாங்கியிருக்கோம் அண்ணனோட கல்யாணத்துக்கு. மறக்காமல் ஆதரவு கொடுங்க. அக்கா நன்றிக்கா, போயிட்டு வரேன். டாட்டா, போயிட்டு வரேண்ணே. உங்களுடைய பேர் சொல்லிடுங்க.
என்னோட நேம் திலகம்.
அக்காவோட பேர்?
என்னுடைய நேம் சுசீலா.
இவங்க தான் இன்றைக்கி நம்மளுக்கு கல்யாணப்பட்டு சேலை எல்லாம் தேர்ந்தெடுத்து தந்தாங்க. நம்ம தேடணும் ஒரியே இல்லாமல் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எந்த ஒரு ஒரி இல்லாமல் நம்மளுக்கு சேலை எடுத்து தந்தாங்க. நம்ம அத்தை அத்தை டாட்டா சொல்லிடு கேளுங்க. பாய் அக்கா, போயிட்டு வரேன். டாட்டா. நாளைக்கு வீடியோ பாருங்கள் யூடியூப்பில்.